ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம வந்து முருங்கைக்கீரை துவையல் தான் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது அதுக்கு தேவையான பொருளாக நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் புளி, கொஞ்சம் புதினா, தேங்காய். இப்போது நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சின்னு இப்போது இது எல்லாத்தையுமே அலசி இதில் போட போகிறேன். அது முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இதில் இஞ்சி சேர்த்துக்கலாம், 2 பச்சை மிளகா போட்டு வதக்கி விட்டுடலாம். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமான சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அயன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. முக்கியமாக குழந்தைங்க வந்து இந்த கீரையெல்லாம் வந்து விரும்பி சாப்பிடவே மாட்றாங்க. அவங்களுக்கே தெரியாமல் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ இதில் புளி ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு நம்ம வதக்கி இதை கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட போகிறோம். இப்போ இது நல்லாவே ஆறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உப்பு சேர்க்குறேன். உப்பு வந்து சால்ட்டு உப்பை விட கல் உப்பு போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களுக்கு துவையல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். நம்மளுடைய முருங்கைக்கீரை துவையல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து இது இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து தாளிக்கணும் தாளிக்கலாம், தாளிக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ நான் சுட சாப்பாட்டில் போட்டு இதை சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. முக்கியமாக மறக்காமல். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.